ஹாய். நம்மள அடிக்கடி யாராவது காயப்படுத்திட்டே இருப்பாங்க. இல்லைன்னா நம்மளை பத்தி புறம் பேசிட்டு இருப்பாங்க, நம்மளை பத்தி தப்பா பேசிட்டு இருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மன வருத்தமா இருக்கும். அவங்களோட இன்டென்ஷனே நம்மளை காயப்படுத்துறது தான். அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணி பதில் சொல்லி அதெல்லாம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை விட அவங்களுக்கு சரியான பதிலடி என்ன தெரியுமாங்க? நம்ம மௌனமா இருக்கிறது தான். நம்மளுடைய சைலன்ஸ் தான் அவங்களோட அரகண்டான வேலைகளுக்கு, அவங்களுடைய மிருகத்தனமான அந்த மனசு, மற்றவங்களை காயப்படுத்துற அந்த மனசுக்கு சரியான பதிலடியா இருக்கும். ஸோ எதுக்கும் உடனே பதில் கொடுக்கணும், ரெஸ்பாண்ட் பண்ணணும், திருப்பி கத்தணும்னு யோசிக்காதீங்க. நடக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுட்டு மௌனமா கண்டுக்காம அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. கடைசியில உங்களை அவமானப்படுத்த நினைச்சவங்க அவங்க அவமானப்பட்டு போயிடுவாங்க. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. வாழ்க்கை அழகா இருக்கும். முயற்சி பண்ணி பார்க்கலாமா?